ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பவரை காட்டின தமிழன், பதறி போன trevis head. ஒரு புறம் வந்து ஒத்த விக்கெட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்த அணியுமே வந்து கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரோஹித் வந்து கத்துறாரு, virat kohli வந்து கத்துறாரு, கம்பீர் வந்து கத்துறாரு, எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து கத்திருப்பாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். செமிஃபைனல் அதில் வந்து இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் பார்த்தீங்கன்னா பலப்பரீட்சை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதில் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு வந்து ஆரம்பமே வந்து கொஞ்சம் ஒரு ஏமாற்றம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னா ரெண்டு ஓப்பனர்ஸுமே வந்து சீக்கிரமாகவே அந்த அணியினுடைய ஸ்கோர் வந்து ஐம்பத்தி நாலு ரன்னாக இருக்கிறப்பவே வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இதில் வந்து கூப்பர் கொனலி அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் வந்து ஒரு யங் பிளேயரு. இந்த மேட்ச்சில் வந்து டிபியூட் பண்ணதன் மூலமாக பெரிய ஒரு ரெக்கார்டே இவர் வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அதாவது வந்து ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப கம்மியான ஒரு ஏஜில் இந்த மாதிரி ஒரு ஐசிசி ஈவெண்ட்டில் ஓடிஐ ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே நாலாவது இடம் வந்து பிடிச்சிருக்காரு. ஏன்னா இவர் வந்து இருபத்தி ஒரு வயசு நூற்றி தொண்ணூற்றி நாலு நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இவருக்கு வந்து கிடச்சிருக்கு. இதே மாதிரியே ஒரு வாய்ப்பு வந்து இதற்கு முன்னாடி வந்து ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பிளேயர்ஸுக்கு வந்து கிடச்சிது. அதில் வந்து ஆண்ட்ரே ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இருபது வயசுல டெபியூட் பண்ணார். அவரை தொடர்ந்து ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இருபத்தி ஒரு வயசு அறுபத்தி ஆறு நாளில் வந்து டெபியூட் பண்ணார். ஷேன் வாட்சன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருபத்தி ஒரு வயசு தொண்ணூறு நாளில் டெபியூட் வந்து பண்ணார். இந்த மாதிரி முக்கியமானவங்க லிஸ்ட்டில் இப்போ நாலாவது ஆளாக இந்த யங் பிளேயரும் வந்து இணைஞ்சிருக்காரு. பட் இணைஞ்சு என்ன பண்ணுறது? ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து அடித்து காலி பண்ணி விட்டாங்க இந்தியா. ஷமி ஓவரில் டக் அவுட் ஆயிருப்பார். ஒன்பது பால் பிடிச்சி இவர் வந்து டக் அவுட் ஆகி வந்து வெளியில் வந்து போயிருப்பார். இன்னொரு புறம் வந்து இந்த போட்டி ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே ஒரு ஒர்ஸ்டான ரெக்கார்டை வந்து rohit sharma வந்து செஞ்சாருங்க. கான்சிக்யூட்டிவாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லாஸ்ட் டாஸை வந்து இழந்துக்கிட்டே இருக்கார் rohit sharma. இப்போ ஓடிஐ cricket இல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கேப்டன் கான்சிக்யூட்டிவாக டாஸை வந்து இழந்தது யார் அப்படின்னா பிரைன் லாரா வந்து அந்த லிஸ்ட்டில் டாப்பில் வந்து இருக்கார். அவர் வந்து பன்னெண்டு முறை கான்சிக்யூட்டிவாக டாஸை வந்து இழந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இப்போ ரோஹித் வந்து வந்திருக்காரு. இதே ரெண்டாவது இடத்துல பீட்டர் போரன் அப்படிங்கிற ஒரு நெதர்லாந்து பிளேயரும் வந்திருக்காரு. இவர் வந்து பதினோரு முறை கான்சிக்யூட்டிவாக ஓடிஐல டாஸை வந்து இழந்தார். இப்போ அதே மாதிரி தான் ரோஹித் சர்மாவும் பதினோராவது முறை இப்போ இந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியிலையும் டாஸை வந்து இழந்திருப்பார். மார்ச் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கண்டினியூஸாக ஓடிஐ cricket இல் பதினோரு முறை வந்து டாஸ் ஜெயிக்கவே இல்லை rohit sharma. ஒரு ஒரு முறை வந்து எதிரணி தான் டாஸ் வந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து ஹெட் ஹெட்டு வந்து அவுட் ஆன உடனே தான் மொத்த இந்தியாவும் வந்து பயங்கர அக்ரெசிவாக வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரேவிஸ் ஹெட்டுக்கு ஆரம்பத்திலே வந்து ஒரு கேட்ச் வந்துச்சு. அந்த கேட்சை வந்து ஷமி வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி ஓவரில் கில்லுக்கிட்ட வந்து கேட்ச் கொடுத்து trevis head வந்து அவுட் ஆயிருப்பார். முப்பத்தி மூணு பாலில் முப்பத்தி ஒன்பது ரன்கள் அவுட் ஆனாலுமே கூட முப்பத்தொம்பது அடிச்சிருக்காரு. நல்லா ஒரு ரோஹித் மாதிரி ஒரு அக்ரெசிவான ஸ்டார்ட்டை கொடுத்துட்டு தான் வந்து ஹெட்டு போயிருக்காரு. அடித்தது முப்பத்தொம்போது தான், ஆனால் அதில் அஞ்சு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் வந்து அடங்கும். ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு. ஸோ இப்படியே வந்து ஹெட் ஆட விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணியினுடைய ஸ்கோர் வந்து முந்நூறு ப்ளஸ் வந்து போயிருக்கும். ஆனால் வந்து விடாமல் தமிழன் வருண் வந்து ஹெட்டை வந்து அவுட் ஆக்கியிருப்பார். ஹெட் அவுட் ஆன அந்த ஒரு சமயம் தான் ரோஹித் அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணுறாரு, virat kohli அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணுறாரு. எல்லா பிளேயர்ஸுமே பயங்கரமாக வந்து கத்திருப்பாங்க. ஏன்னா ஐம்பது ஒரு உலகக்கோப்பை கடந்த முறை நடந்தப்ப நம்ம தான் வந்து ஜெயிச்சிருந்திருக்கணும். இந்த ஹெட்டு தான் வந்து ஒரு செஞ்சுரி அடித்து மற்ற பிளேயர்ஸ்லாம் சொதப்புனப்ப இவர் மட்டும் வந்து செஞ்சுரி அடித்து நம்ம இந்தியா வந்து தோற்கடிச்சிருப்பார். அதற்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் இந்த செமிஃபைனல் வந்து இருக்குது. அதனால தான் இவர் விக்கெட் எடுத்த உடனே எல்லாருமே பயங்கர அக்ரஸிவாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. நன்றி.